யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபு பக்தனுடைய வாழ்க்கையில நடந்த உபத்திரவங்களை நாம் அறிந்திருக்கிறோம். கண்ணீரின் பள்ளத்தாக்குக்குள் யோபு தள்ளப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரே நாளில் அவருடைய ஆஸ்திகள் அவரை விட்டு எடுக்கப்பட்டது. ஒரே நாளில் அவருடைய பிள்ளைகள் அவரை விட்டு வாரிக்கொள்ளப்பட்டார்கள். ஒரே நாளில் யோபுவினுடைய சரீரத்தில் உள்ள சுகம் அவரை விட்டு எடுக்கப்பட்டது. பாருங்க, இழப்பு, உபத்திரவம் என்று சொல்லி முடியாத துக்கத்துக்குள்ள யோபு தள்ளப்பட்டார். அப்படி தள்ளப்பட்ட பொழுது அவருடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துவதற்கு வார்த்தைகளே கிடையாது. பலவிதமான மனிதர்கள் இப்படிப்பட்ட உபத்திரவத்துல கர்த்தரை விட்டே பின்வாங்கி போயிடுவாங்க. ஆனா சிலர் அழுது கொண்டே இருப்பாங்க. ஆனா யோபு பாருங்க, தன்னை திடப்படுத்தி கொண்டு அவர் சொல்லுகிறார், என் காரியத்தை கர்த்தரிடத்துல நான் வைப்பேன், தேவனிடத்துல நான் விசாரிப்பேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உபத்திரவம் என்று சொல்லப்படுவது, விரும்பப்படாத வாழ்க்கை என்று சொல்லப்படுவது தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காலகட்டத்துல கர்த்தரால் அனுமதிக்கப்படும். ஒண்ணு இள வயதுல ஆரம்ப கால விசுவாசத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கும், இல்ல அந்திய கால விசுவாசத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கும், இல்ல மத்திய காலத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு காலத்துல நீங்க விரும்பப்படாத ஒரு கடினமான பாதையை தேவன் உங்கள் வாழ்க்கையில அனுமதிப்பார், நீங்க உண்மையான தேவ பிள்ளைகளா இருந்தா. ஏன் அந்த உபத்திரவத்தை கடந்து போக வேண்டியது ஒவ்வொரு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டது. பரிசுத்த பேதுரு இதை குறித்து மிக திட்டமா சொல்லுறார். அன்றியும் உபத்திரவப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறபடியினால் நாம் எல்லாரும் கொஞ்ச காலம் உபத்திரவப்படுவோங்க. எப்படி அழிந்து போகிற பொன்னானது அக்னியினால புடமிடப்படுவது போல அதை பார்க்கிலும் விலையேறப்பட்ட உங்க விசுவாசம் சோதிக்கப்படணும்னு சொல்றார். அப்போ நல்ல கவனிங்க, சோதனை ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமா வரும். இப்போ சமீப நாட்கள்ல கூட ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் பதிவு போட்டிருந்தார். கேரளாவை சேர்ந்த ஒரு ஆறு வயசு சிறுமி, கடவுள் ஏன் காப்பாற்றாம ஓடி ஒளிஞ்சிட்டாரு, இவ்வளோ மக்கள் அழிஞ்சிட்டாங்களே, அப்போ கடவுள் வந்து அவங்கள காப்பாற்றக்கூடாதான்னு அந்த கேள்வி கேட்டாலாம்.
உடனே அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க அறிவுக்கு எட்டுன பதில போட்டிருந்தாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க கடவுள் கொல்ல மாட்டார் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க கடவுள்லாம் கிடையாதுயா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. அப்படி தங்கள் கருத்துக்களை சொல்றவங்களும் அந்த கேள்வி கேட்ட சிறு பிள்ளையும், அந்த சிறு பிள்ளைய சொல்லி தப்பு இல்லை. ஏன்னாவா அஞ்சு ஆறு வயசு குழந்தை, குழந்தைக்கு சத்தியம் தெரியாது. ஆனா அதுக்கு பதில் போட்டவங்க பாருங்க, வேதத்தை அறியாதவர்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுடைய வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. அவன் பத்து பிள்ளைகள் மரிக்கிறாங்க. பாவம் செய்தவர்களா? இல்லை. பிறகு ஏன் மரிக்காங்க? அவங்க அப்பா பாவம் செஞ்சவரா? இல்லை. பிறகு எதுக்கு அவங்கள வாழ விடாம கர்த்தர் எடுக்காரு? தேவன் தம்முடைய ஆதீனத்துல வைத்திருக்கிறத மனிதன் அறிந்து கொள்ள முடியாதுன்னு வேதம் சொல்லுது. இந்த பூமியில வாழ்றதுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்படலை, கொடுத்து வைக்கல. ஆனா அதனால அவர்கள் பாவிகள் இல்லை. வேதத்துல திட்டமா ஆண்டவர் சொல்றார், சீலோவில கோபுரம் விழுந்து பதினெட்டு பேர் செத்துட்டாங்க. நம்ம எல்லாரும் விட அவங்க பாவியா? இல்ல. நீங்களும் நானும் மனம் திரும்பாம போனா அதே மாதிரி கெட்டு போயிருவோன்னு நம்மளை எச்சரிக்கிறார். சரி, நமக்கு அது எச்சரிப்பா இருக்கு. செத்து போனவனுக்கு எப்படி இருக்குங்கிறது தேவனுடைய கரத்துல இருக்கு. அதை கண்டிப்பா உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தேவன் தாம் செய்ய போகிற எல்லா காரியத்தை குறித்து மனிதன்ட்ட விளக்கம் கொடுத்துட்டா செய்யணும் கிடையாது. அவர் தேவன், அவர் சிருஷ்டித்த பூமி, அவர் சிருஷ்டித்த மனிதர்கள், அவர் சிருஷ்டித்த ஜீவராசிகள். நம்மகிட்ட கேட்டு கேட்டுதான் அவர் செய்யணும்னு அவசியமே கிடையாது. சோ அவருடைய பார்வைக்கு நலமானதை அவர் செய்கிறார். ஏன்னு கேள்வி கேட்க நமக்கு உரிமை கிடையாது. அதை குறித்தும் பவுல் சொல்லிட்டார். உண்டாக்கப்பட்ட களிமண்ணானது தன்னை உருவாக்கினவரை நோக்கி நீ என்னையா இப்படி உண்டாக்கினான்னு கேட்டிருக்கிற ரதி அதிகாரம் கிடையாது. அப்ப கவனிங்க, நீங்களும் நானும் பயபக்தியா வாழணும். நீங்களும் நானும் பரிசுத்தமா வாழணும். நீங்களும் நானும் உபத்திரவத்தின் பாதையில கர்த்தர் நடத்தினா அந்த உபத்திரவத்தின் பாதையில கடந்து போய் தான் ஆகணும். ஆனாலும் நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். அதைத்தான் யோபுங்க சொல்றார். ஐயா, நான் என் நீதியை தேவனிடத்துல ஒப்புவிப்பேன். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில உபத்திரவப்படுறீங்க, உபத்திரவப்பட்டீங்கன்னா கர்த்தரிடத்தில் கேள்வி கேட்காதீங்க. கேள்வி கேட்டு பதில் வந்து ஒன்றும் செய்ய போறதில்லை. கர்த்தரை சந்தேகப்படாதீங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. உங்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதையில பொறுமையா கடந்து போங்க. யோபு போல ரெட்டிப்பான ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில பல கேள்விகள் இருக்கலாம். ஆனா அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லாவிட்டாலும் அவர்கள் உம்மை விட்டு விலகாம உண்மையில் நிலைத்திருந்து பின்பற்ற நீர் உதவி செய்யும். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அற்புத இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.